தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த மாநில மாநாடு நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு.
ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். இனிமே நோ லுக்கிங் பேக்.
முதல் மாநாடு விஜய் கட்சி தொடங்கிய போது கடந்த ஆண்டு விக்கிரவாண்டியில நடத்தியிருந்தாரு. அந்த மாநாடு விஜய் கட்சி குறித்த ஒரு எதிர்பார்ப்பை எல்லோர் மத்தியிலுமே ஏற்படுத்திச்சு. அதன் பிறகு பல கட்டங்களாக பல்வேறு நிகழ்ச்சிகளை அவர் நடத்தியிருக்காரு. ஜனநாயகன் படப்பிடிப்பு முடிந்த பிறகு முழுநேர அரசியல்னு அறிவிச்சிருந்தாங்க. ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் மாணவர்களுக்கான கல்வி விருதுகளை வழங்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துகிட்டு இருக்காரு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, விஜய் நேரடியாக மக்களை சந்திக்க போறாரு, ஒவ்வொரு ஊருக்கும் பயணம் மேற்கொள்ள போறாரு. பட் அதற்கெல்லாம் முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான மாநில மாநாட்டை மீண்டும் ஒரு முறை நடத்த விஜய் திட்டமிட்டிருக்கிறார். போன வருஷம் தானே கட்சி தொடங்கினாரு, மாநாடு போட்டு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலையே, அதுக்குள்ள இன்னொரு மாநாடா அப்படின்னு கேட்கும்போது தவெக நிர்வாகிகள் சொல்லக்கூடியது, ஆமாங்க, எங்களுடைய கட்சி தலைவர் இன்னொரு பிரம்மாண்டமான மாநாட்டை நடத்தி காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதியோடு இருக்காரு. அந்த மாநாட்டை முடித்து விட்டு தான் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நேரடியாக அவர் பயணிக்க போறாரு. கட்சி தொடங்கும் போது, முதல் மாநாடு நடத்தும் போது கட்சிக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. கட்சியினுடைய பேரை அறிவிச்சிருந்தாங்க, கொடியை அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் நிர்வாகிகள் நியமனமோ அல்லது மாநில அளவிலான நிர்வாகிகள் நியமனமோ நடக்கவே இல்லை. ஆனா அதன் பிறகு அந்த மாநாட்டை நடத்தி முடித்த பிறகு ஒரு பக்கம் அவருடைய திரைப்பட வேலைகளை பார்த்துக்கிட்டே இன்னொரு பக்கம் கட்சியினுடைய கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய பணிகளையும் விஜய் ஈடுபட்டிருந்தாரு. இப்போ நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும், தமிழக வெற்றி கழகத்துல மாவட்ட செயலாளர்கள் நியமனத்தை முடிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம இரண்டு கட்டமாக வெவ்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் தாவேக்கால் இணைஞ்சிருக்காங்க. முதல் கட்டமாக கட்சியில் இணைந்தவர்கள் பட்டியல் வந்தப்ப பார்த்திருப்போம், ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், ராஜ்மோகன் போன்றவர்கள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சாங்க. அவர்களுக்கான பதவியும் அறிவிக்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியா சமீபத்துல முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் வந்து தாவேக்கால இணைஞ்சாங்க. அதுல அருண்ராஜ் ஐஆர்எஸ் தாவேக்கால இணைந்ததும் ஒரு முக்கியமான செய்தியாவே மாறுச்சு. இப்படி ஒரு பக்கம் மாவட்ட அளவில் கட்சியை பலப்படுத்துவது, நிர்வாகிகளை நியமிப்பது, இந்த மாதிரி பணிகளை விஜய் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. இன்னொரு பக்கம் பூத் கமிட்டி மாநாட்டையும் நடத்தியிருக்கார். கோவையில ஒரு பிரம்மாண்டமான பூத் கமிட்டி மாநாட்டை தமிழக வெற்றி கழகம் நடத்தி காட்டியிருந்தது. அடுத்த கட்டமாக இரண்டாவது இடமாக வட மாவட்டங்கள்ல ஒரு இடத்துல பூத் கமிட்டி மாநாட்டை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட வேலூர் மாவட்டத்துல பூத் கமிட்டி மாநாட்டை நடத்த போறதா சொல்றாங்க. ஸோ அதற்கான வேலைகளும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. இதற்கு இடையில பரந்தூருக்கு போயிருந்தாரு, கல்வி விருது விழா நடத்தியிருக்காரு, கட்சியினுடைய இரண்டாம் ஆண்டு துவக்க விழா, விகடன் புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லி பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டே இருந்திருக்காரு. இது எல்லாமே உள்ளரங்க கூட்டங்களா இருக்கு. பரந்தூர் போனப்போ அவர் மக்களை சந்திக்கலன்னு சில பேர் விமர்சனங்களையும் முன்வைக்க தான் செய்யறாங்க. இப்போ சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா, நேற்று இந்த கல்வி விருதுகள் விழாவை முடிச்ச பிறகு பரந்தூர் விவசாயிகளை பனையூருக்கு வரவழைத்து அவங்களை நேரடியாக சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டிருந்தார். ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகளையும் சந்தித்திருந்தார். இப்படி ஒரு அரசியல்வாதிகள் வழக்கமா எந்த மாதிரி நிகழ்வுகள்ல எந்த மாதிரி நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு பயணத்துக்கு விஜய் தயாராயிட்டாரு அப்படிங்கிறது நேற்றைய சந்திப்புகள், நிகழ்ச்சி இதுவே வந்து அதற்கு ஒரு உதாரணம்னு தவெக நிர்வாகிகள் சொல்றாங்க.
இருந்தாலும் விஜய் எப்போ களத்துக்கு வர போறாரு, களத்துல போய் மக்களை சந்திச்சு என்ன பேச போறாரு அப்படிங்கிறது தான் அரசியல் அரங்கத்துல இருக்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. எல்லாருமே மக்கள் சந்திப்பு பண்ண போறாரு, அவர் ஒரு டெம்போ டிராவலர்ல போய் ஒவ்வொரு ஊரா மக்களை போய் சந்திப்பாரு, பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்க போறாரு அப்படின்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நிலையில ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை தமிழக வெற்றி கழகம் நடத்த போகிறதுன்னு சொல்றாங்க. பிரம்மாண்டம்னு சொன்னா வழக்கமா எல்லா அரசியல் கட்சிகளும் சொல்றது தானே, அந்த மாதிரியா அப்படின்னு கேட்கும் போது இல்லைங்க. கடந்த முறை விக்கிரவாண்டியில நடந்த முதல் மாநில மாநாட்டில் வெற்றி கொள்கை திருவிழா அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருந்தாங்க இல்லையா, அதுவே வந்து இருநூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட இடத்துல அவ்வளோ பெரிய அளவுக்கு இடத்தை தேர்வு செஞ்சு பார்க்கிங்கான தனி இடம், மாநாடு நடத்துவதற்கான இடம்னு சொல்லி பிரம்மாண்டமான முறையில சக்சஸ்ஃபுல்லாக அந்த மாநாட்டை நடத்தி காமிச்சோம். இப்போது நடத்த போற ரெண்டாவது மாநில மாநாடு அப்படிங்கிறது கட்சியின் கட்டமைப்பை ஏற்படுத்திய பிறகு நடத்தக்கூடிய மாநாடு, எங்களுடைய கொள்கை என்னன்னு அறிவித்த பிறகு நடக்கிற மாநாடு. ஏன்னா முதல் மாநாட்டுக்கான அறிவிப்பு வெளியாகி அதற்கான ஏற்பாடுகள் செஞ்ச வரைக்கும் விஜயனுடைய கொள்கை என்ன, அவர் என்ன பேச போறாரு, அந்த கட்சி எப்படி இருக்க போகுதுங்கிற ஐடியாவே இல்லாம வந்திருந்தாங்க. இப்ப நிறைய பேர் விமர்சனமா கூட வைக்கிறாங்க இல்லையா, அங்க வந்திருந்தவங்க எல்லாம் விஜயோட ரசிகர்கள், விஜயை பார்க்க வந்திருப்பாங்க, விஜயனுடைய கொள்கையை ஏத்துக்கிட்டா வந்தாங்க, இந்த இந்த கூட்டம்லாம் ஓட்டா மாறுமா அப்படிங்கிற கேள்விகளை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனாலதான் விஜய் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்முடைய கொள்கை என்னன்னு அறிவிச்சிட்டோம், கட்சியினுடைய உட்கட்டமைப்பு பணிகளும் ஏறத்தாழ முடிவடைஞ்சிருச்சு, இப்போ நம்ம ஒரு மாநாடை நடத்தி நம்முடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு நிரூபிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்முடைய பலம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த மாநாட்டை நடத்த போறதா சொல்றாங்க. அதுல குறிப்பிடத்தகுந்த அம்சமா சொல்றது என்ன அப்படின்னா, இந்த மாநாட்டிற்கு ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் ஒரு இடத்தை தேர்வு செய்யுமாறு விஜய் அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் கையிலெல்லாம் சொல்லியிருக்காங்க எந்தெந்த இடம்னு சொல்லி. இப்போ ஏற்கனவே விக்கிரவாண்டியில நடத்துனதுனால இந்த முறை வட மாவட்டங்களிலோ அல்லது சென்னையிலேயோ அந்த மாநாடு நடைபெறுவதற்கான வாய்ப்பில்லை. திமுக பலமாக இருக்கக்கூடிய ஒரு ஜோன், டெல்டா மாவட்டம், அந்த மாதிரியான ஒரு பகுதியிலேயோ அல்லது கொங்கு மண்டலம் இல்லைன்னா தென் மாவட்டம், இந்த மாதிரி இந்த மூன்று மண்டலங்களில் ஏதாவது ஒரு இடத்தில் விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்துவதற்கான ஆலோசனைகள் நடந்து வருவதா சொல்றாங்க. ஒரு சில மாவட்ட செயலாளர்களிடம் விசாரிக்கும் போது இடத்தை தேர்வு செஞ்சிட்டீங்களா, உங்க உங்களுக்கு பொதுச் செயலாளர் என்ன சொல்லியிருக்காரு, உங்க கட்சி தலைமை என்ன சொல்லியிருக்குன்னு கேட்கும்போது ஐநூறு ஏக்கர் இடம் பார்க்க சொல்றாங்க. நம்ம எங்க போய் கேட்டாலும் அவ்வளவு பெரிய இடம் கிடைப்பதுல சிக்கல் இருக்கு. சில இடங்கள் இடம் இருந்தாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க, வேற ஏதாவது எங்களுக்கு ப்ரெஷர் வருமோன்னு பயமா இருக்குங்க, எதுக்கு வேணாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு மாவட்ட செயலாளர்கள் தரப்புல சொல்றாங்க. இதுவரைக்கும் இப்போ நம்ம வீடியோ பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் எந்த இடத்தில் மாநாடு அப்படிங்கிறது உறுதி செய்யப்படலை, இடமும் இன்னும் அவங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா ஐநூறு ஏக்கர் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏரியா, அந்த இடத்த வந்து ஒரே இடத்துல அவங்களுக்கு கிடைச்சாதான் போலீஸ் பர்மிஷன் கிடைக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமே பார்த்தோம் அப்படின்னா மாநாட்டுக்கு நிறைய விதிமுறைகளை போலீஸ் தரப்புல இருந்து கொடுத்துருந்தாங்க.
காவல்துறை எங்களுக்கு கெடுபிடி கொடுக்குது அப்படின்னு தாவேகாவினரே பேசினதையும் நம்ம பார்த்தோம். அதனால இந்த முறை திட்டமிட்டு முறையான போலீஸ் அனுமதி பெற்று எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த மாநாட்டை நடத்தணும்னு பிளான் பண்றாங்க. எப்படியும் இன்னும் இரண்டு அல்லது மூன்று மாதங்கள் அந்த மாநாட்டுக்கு தேவைப்படும். குறைந்தபட்சம் ரெண்டு மாசமாவது டைம் இருந்தால் தான் இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை தயார் செய்து மாநிலம் முழுக்க தொண்டர்களை தயார்படுத்தி அங்கே கொண்டு வர முடியும். ஸோ அதற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இந்த மாநாட்டை முடித்த பிறகு விஜய் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணம் செய்ய போறாரு. அதற்கான வேலைகள் எல்லாம் ஏற்கனவே முடிச்சு தயார் நிலையில இருக்காங்க. இந்த மாநாடு அப்படிங்கிறது ஒரு பெரிய எழுச்சியை தமிழ்நாடு அரசியல் களத்துல உருவாக்கும்னு சொல்றாங்க. அரசியல் விமர்சகர்கள் சில பேர்கிட்ட கேட்கும்போது எதனால விஜய் இப்ப மாநாடு நடத்துறாருங்க, இதுல என்ன உள்நோக்கம் இருக்கும், இல்லை இதுல ஏதாவது அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது சிலர் அவங்களுடைய பார்வையா என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த முறை மாநாடு நடத்திய போது விஜயனுடைய செல்வாக்கு ஒரு நடிகராக அவருக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு அப்படிங்கிறத அவர் அதை நிரூபிச்சிருந்தாரு. பட் அரசியல் களத்துல இப்ப என்ன அப்படின்னா, நடிகர்களுக்கு வர கூட்டம்லாம் ஓட்டா மாறாதுங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல இது எனக்கான கூட்டம், அரசியலுக்காக வந்திருக்கிற கூட்டம், என்னுடைய கட்சியினுடைய ஓட்டாக இதெல்லாம் மாறும்னு அவர் நிரூபிப்பதற்காக இதையெல்லாம் பண்றாரு. சரி, ஏன் நிரூபிக்கணும்? நேரடியா எலெக்ஷன்ல அவர் போய் கண்டெஸ்ட் பண்ணி அவருடைய பலம் என்னன்றதை அங்க நிரூபிக்கலாமே அப்படின்னா, அவர் அந்த மாநாட்டில் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாரு. என்னோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களை நான் அரவணைத்து அவங்களுக்கு நாங்க வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது எங்களுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைத்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு தருவோம்னு சொல்லியிருந்தார். இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பாமா இருக்கும்னு விஜய் சொன்னாரு. பட் அப்படியான ஒரு எதிர்வினையோ இல்லை அந்த அவர் சொன்ன அந்த பொலிட்டிக்கல் பாம் அப்படிங்கிற மாதிரி அது தமிழ்நாடு அரசியல் களத்துல பெரிய அளவுக்கு எதிரொலிக்கல. அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்ததன் பின்னணியில விசிகாவை குறிவைத்து தான் அவர் அதை பண்றாரு, விசிகாவை எப்படியாவது தவெக பக்கம் கொண்டு வருவதற்கான முயற்சி தான் அந்த ஸ்டேட்மெண்ட்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் ஆனால் அந்த விசிகாவும் கூட அவர்கள் முன்வைத்த அந்த விஷயத்தை நிராகரித்து விட்டது. திருமாவளவன் வெளிப்படையாகவே அதை பத்தி பேசியிருந்தார். அதனால இந்த முறை இந்த கூட்டத்தை பார்த்து அவர்களுடைய செல்வாக்கை உணர்ந்து நிறைய கட்சிகள் தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணிக்கு வர வேண்டும் என்று நினைப்பார்கள். அப்படி ஒரு மொமெண்டத்தை கிரியேட் பண்றதுக்காக தான் இந்த மாநாடு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மூவ் தான். இந்த மாநாட்டின் மூலமாக திமுக அதிமுக இந்த ரெண்டு கூட்டணிகள் இருக்கு இல்லையா, திமுகல பலமான கூட்டணியாவே அவங்க இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலுன்னு சொல்லி நடந்து முடிந்த சமீபத்திய பொது தேர்தல்களில் அந்த கூட்டணி உறுதியாக நின்று தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தனியா இருக்கும், பிஜேபி தனியா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதிமுகவும் பிஜேபியும் ஒன்றாக இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்கிட்டாங்க. பாமக, தேமுதிக போன்ற கட்சிகளை அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல விஜய் இப்படி ஒரு மாநாடை நடத்தாமல் அவர் அமைதியா நம்ம தேர்தல் நேரத்துல பார்த்துக்கலாம்னு வெயிட் பண்ணாருன்னா தவெக தனித்து விடப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதனால அவர் இதை உணர்ந்துதான் இந்த மாநாட்டை நடத்துறாரு. இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி காட்டுவதன் மூலம் தமிழ்நாடு அரசியல் களத்தில் தாவேகாவுக்கான ஒரு பாசிட்டிவான அலையை உருவாக்க முடியும்னு அவர் நம்புறாரு. அதனாலதான் இந்த மாநாட்டை நடத்துறாரு அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் கருத்தை முன்வைக்கிறாங்க. பட் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள், அவங்களுடைய தலைமை கழகத்தில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் சொல்றது என்ன அப்படின்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை உத்வேகப்படுத்துவதற்கும் கட்சியினுடைய கட்டமைப்பை நாங்கள் வலுவாக உருவாக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத மக்கள் முன்னாடி சொல்வதற்கும், இன்னும் சொல்ல போனால் இது ஒரு தீம் பேஸ்டாக இருக்கும். அதாவது வெறும் தேர்தல் கூட்டணிக்கோ அல்லது கட்சிகளை வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஒரு விஷயமா இந்த மாநாடு இருக்காது. பொதுவாகவே தேர்தல் காலங்களில் மாநாடு நடத்தக்கூடியவர்கள் ஒரு தீம் வச்சு நடத்துவாங்க. கடந்த காலங்களில் தேமுதிகலாம் பார்த்தோம்னா ஊழல் எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு நடத்தியிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு தீம் பேஸ் பண்ணி நடத்துவாங்க. இப்போ பா விடுதலை சிறுத்தைகள் கட்சி மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க. இப்படி ஒவ்வொரு கட்சிகளுமே ஒரு தீம் பேஸ் பண்ணி மாநாடு நடத்துவாங்க. விஜய் நடத்த போகிற இந்த மாநாடும் அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு இஷ்யூவை மையப்படுத்தி, இல்லை மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மையப்படுத்தி, ஜாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற விஷயங்களை வலியுறுத்தக்கூடிய வகையில் ஏதோ ஒரு தீம்குள்ளதான் இந்த மாநாடு இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. விஜய் நடத்திய அந்த முதல் மாநாடு வெற்றி கொள்கை திருவிழான்னு அவங்க பேர் வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு நேமோட தான் இந்த மாநாடு அமையவிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயமும் நான் கேட்டேன், ஏதோ ஒரு நடிகர் தாவேக்கால இணைய போறாராமே, அது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைங்க, எந்த ஒரு நடிகரும் அப்படி இணைய போவதில்லை. விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கிளியரா இருக்காரு. தமிழக வெற்றி கழகம் வேற, அவருடைய சினிமா பயணம், சினிமா நண்பர்கள் வேற. நட்பையும் அரசியலையும் அவர் குழப்ப மாட்டார். இங்கே முழுக்க முழுக்க அரசியல் களத்தில் மக்களுக்காக நிற்கக்கூடியவர்கள், மக்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இடம் இருக்கும்னு சொல்றாங்க. இன்னொரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஏதோ ஜாயின் பண்ண போறாராமே அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லைன்னு தவெக தரப்புல கிளியர் பண்றாங்க. ஸோ இப்போதைக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் இதுதான். இந்த மாநாடு தொடர்பாகவோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தின் அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தொடர்பாகவும் வேற ஏதாவது தகவல் வந்துச்சுன்னா அடுத்த வீடியோவில் நான் அதை சொல்றேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.